சிவகங்கையிலே ஆளுங்கட்சியினுடைய நகர்மன்ற தலைவராக இருக்கக்கூடிய திருமிகு CM Anand அவர்களுக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாகவும் பணம் கேட்டு மிரட்டல் தொடுப்பதாகவும், அப்படி பணம் தரவில்லை என்றால் அவரையும் அவரது குடும்பத்தையும் கொலை செய்து விடுவதாக மிரட்டல் விடுத்திருக்கிறார்கள். அப்படி மிரட்டல் விடுத்ததை தொடர்ந்து நம்முடைய நகர்மன்ற தலைவர் அவர்கள் காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களிடத்திலும் காவல்துறையிடம் புகார் கொடுத்து அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த சூழலில் அச்சுறுத்தல் தொடர்ந்து கொண்டிருப்பதால் தனக்கு மற்றும் தன் குடும்பத்திற்கு பாதுகாப்பு வேண்டுமென காவல்துறையிடம் மனு கொடுத்திருக்கிறார்கள். அந்த மனு மீது இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதை அறிந்த முக்குலத்தோர் வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக நம்முடைய நகர்மன்ற தலைவர் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் உரிய பாதுகாப்பினை வழங்கிட வேண்டும். PSO என்று சொல்லக்கூடிய பர்சனல் செக்யூரிட்டி ஆபீசரை நியமித்து அவருடைய உயிரும் உடமையும் பாதுகாக்கப்பட வேண்டியது அரசியல் மாண்பை காப்பதாக இருக்க வேண்டும். இன்று ஜனநாயகத்திலே மக்கள் பணி செய்யக்கூடிய பொதுப்பணியில் இருக்கக்கூடியவர்களின் உயிர்களை பாதுகாப்பது அரசின் தலையாய கடமை, காவல்துறையின் தலையாய கடமை என்பதை உணர்ந்து விரைவில் அவர்களுக்கு PSO என்று சொல்லக்கூடிய பர்சனல் செக்யூரிட்டி ஆபீசரை நியமிக்க வேண்டும் என்று முக்குலத்தோர் வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக வலியுறுத்தி இன்றைக்கு மாவட்ட ஆட்சியரிடத்திலும் காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களிடத்திலும் மனு கொடுத்திருக்கிறோம். இந்த மனு மீது உரிய நடவடிக்கை எடுப்பதாக மாவட்ட ஆட்சியர் அவர்களும் காவல்துறை அதிகாரி அவர்களும் உத்தரவாதம் அளித்திருக்கிறார்கள். நான் முக்குலத்தோர் வாழ்வுரிமை கட்சியின் நிறுவனர் பூவை மா ஜெயக்குமார் தேவர்.